நடிகர் mohanlal அவர்கள் நடித்து வெளிவந்த படம் நேரு. இது முழுக்க முழுக்க கோர்ட் ஆர்கியூமெண்ட்டை மையப்படுத்தி உள்ள படம். ஒரு பையன் வந்து ஃப்ரெண்டுக்கு பத்திரிக்கை வைக்க வர்றான். அந்த கேப்பில் பக்கத்து வீட்டில் நடக்கிற பேச்சை வச்சு அங்கே இருக்கிற பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறான் பூட்டி இருக்கிற வீட்டில். அந்த பொண்ணு ஸ்கல்ச்சர்னு ஒரு கலை கற்று பொண்ணு. இந்த தலை மட்டும் அப்படியே செஞ்சுருவாங்க, சிலையாக செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு கலை அவங்க அப்பா கற்றுக் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு கற்றுட்ருக்கு. அதனால் அந்த தன்னை பலாத்காரம் செய்யும் போதே அவனை வந்து முகத்தை தடவி பார்த்து அவனோட உருவத்தை செஞ்சு கொடுத்துருது. உடனே பிடிச்சிடுறாங்க. அந்த கேஸ்லேருந்து அவனை விடுவிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க, அந்த கேஸை உறுதி பண்ணுறதுக்கான இந்த பக்கம் mohanlal அவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. இதுதான் அந்த படத்தோட கதை. பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து முஸ்லீமு, பாதிப்பு தந்த அந்த நபர் வந்து கிறிஸ்டினு. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கும்னு தெரில. பொண்ணோட அம்மாவுக்கு வந்து 2 திருமணம். முதல் திருமணத்தில் கணவர் இறந்து போயிறாரு. இந்த பொண்ணுக்கு 6 வயசாக இருக்கும்போது இரண்டாவது திருமணம் நடக்குது. அந்த இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறவர் ஏற்கனவே திருமணமாகி குழந்த இருக்கிறவர். அதை வச்சுக்கிட்டு தான் அந்த வக்கீல் வந்து இந்த பொண்ணை ரொம்ப சங்கடப்படுத்துகிறாரு. இந்த பொண்ணையும் பொண்ணோட அம்மாவையும் சங்கடப்படுத்துகிறாரு. எப்படி வந்து அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு, குற்றவாளி தரப்பில் எஸ்கேப் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க, குற்றத்தை நிரூபிக்கிறக்காண்டி இந்த பக்கம் பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் உள்ள வக்கீல் வந்து என்னெல்லாம் கஷ்டப்பட்டு என்னெல்லாம் கண்டுபிடிச்சி நீதிபதி முன்னாடி வைக்கிறாரு, சமர்ப்பிக்கிறாருன்றது தான் இந்த கதையோட கரு. இதில் ஒரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு தெரியாதவங்க கூட இந்த கதையை கேட்கலாங்க. கண்ணு தெரியாத பெண்ணை வச்சு தான் கதை. ஆனால் இந்த கதை முழுசாக அந்த படத்தை நான் அழகாக அவங்க கேட்க முடியும். அப்படியே கற்பனை பண்ணி உள்வாங்கி வச்சுக்க முடியும். அப்படி ஒரு அழகாக எடுத்திருக்காங்க. இசை வந்து அப்படியே நல்லா ஸ்மூத்தாக போகுது. எங்கேயோ ஒரு இடத்துல ஹீரோ வந்து, அதாவது நம்ம mohanlal அவர்கள் கோர்ட்டுக்கு போகிற சீனில் கொஞ்சம் இசை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல மட்டும் அதிகப்படுத்தி வச்சுருக்காங்க. மற்றபடி அது கூட அவங்களுக்கு புரியுறதுக்காண்டியாக இருக்குமோன்னு எனக்கு தோன்றுறது. பார்வையற்றவர்கள் வந்து சுலபமாக அடுத்தடுத்த சீனை புரிஞ்சுக்கிறக்காண்டி அப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு தெரியலை. ஏன்னா நமக்கு கண்ணு தெரிகிறதுனால நமக்கு அது சரியாக அந்தோட இது லாஜிக் புரியலை. இந்த படத்தை நான் பார்த்தேன்னு சொல்கிறத விட கேட்டேன்னு தாங்க சொல்லணும். ஃபஸ்ட்டு பேன் இழுத்துக்கிட்டே கேட்டுட்டு இருந்தேன். அட நல்லா இருக்கே, கதை போகிற போக்கு நமக்கு தெரியுதே அப்படின்னு நினச்சேன். அப்புறமாட்டி வேறு ஏதோ பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே கேட்டுகிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட அதிகபட்சம் நான் கேட்க தான் செஞ்சேன் இந்த படத்தை. என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. நமக்கு பார்வையே இல்லைன்னா கூட இந்த படத்தை உணர முடியும். இப்போ வர்ற படங்கள் பாருங்கள், கண்ணை நம்பி தான் நம்ம படமே பார்த்துட்ருக்கோம். இந்த கண்ணை நம்பி தான் நம்ம வாழ்க்கை முழுசும் போயிட்டுருக்குது. யூடியூப்பில் வர விஷயங்களாக இருக்கட்டும், எதுனாலுமே கண்ணை நம்பி வாழ்ந்துட்டுருக்கோம். காது பெருசாக வேலை செய்ய மாட்டேங்குது, கண்ணு தான் மெயினாக வேலை செய்யுது. ஆனால் இது காதுக்கு வேலை கொடுக்குற படம். ரொம்ப நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்தை போட்டுட்டு அப்படியே வேறு எதனா சைலண்ட் ஒர்க் எதுனா பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு இந்த கதை புரியும்.
நல்லாயிருக்கு படம், நல்லா இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், இதில் இருக்குது, ஹாட் ஸ்டாரில் இருக்குது, பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த படம். தமிழில் வந்து கெடுத்து வச்சுட்டாங்க. தமிழில் ஒரு நார்மலான படம் வந்தாலே மொக்க படம்னு சொல்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. எப்போ தமிழ் திரையுலகம் மாறும் தெரில. எல்லோரும் மாறினா தான் நிறைய எல்லா விஷயங்களும் அப்படி தான். நம்ம யூடியூப்பில் நல்ல விஷயங்கள் கிடைக்கிறனாலும் ஒரு 10-20 யூடியூபர்ஸாவது அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி தான் சினிமா நம்ம வந்து வரவேற்கணும். அமைதியான படங்கள், நம்ம வாழ்க்கையோட ஒன்றிய படங்களுக்கு நம்ம வரவேற்பு கொடுக்கணும். ஜாதிய ரீதியான படங்களை தவிர்க்கணும், கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. ஜாதிய ரீதியான படம் நமக்கான படமே கிடையாது. இவ்வளோ நாள் வந்துச்சுல போதும், இனிமேல் அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது. அது எப்படிப்பட்ட கதையாக வேணா இருந்துட்டு போகுது, அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது. இது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஜாதிய ரீதியான விஷயங்கள் வந்து வேறு மாதிரி, என்ன சொல்கிறது, ஆட்சியை கைப்பற்றுறதோ இல்லை அரசியலுக்குள்ளே உள்ளே நுழையிறதோ, அதிகாரங்களை கைப்பற்றணும், நம்மளை ஒன்று பண்ணாங்க நம்ம பதிலுக்கு ஒன்று பண்ணணும், அந்த மாதிரி ஒரு வெஞ்சன்ஸில் தான் எல்லா விஷயமும் போயிட்டுருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நல்ல சிந்தனையோட எதுவும் நகர்ற மாதிரி தெரில. இதுக்கு பெரியாரோட முகமூடியும் அம்பேத்கரோட முகமூடியும் தேவைப்படுது. நிஜமாவே அம்பேத்கர் இந்த அளவுக்கு யோசிப்பாரா அப்படின்னு எனக்கு தெரில. படம் திரை விமர்சனம் தானே சொல்ல வந்தேன். இந்த படத்தை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உண்மைக்கே நீங்கள் வந்து பார்க்குறத விட கேட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு அதை உங்களால் உள்வாங்க முடியுதுன்னு உங்களுக்கே புரியும். குற்றவாளிக்கு திருமணம் நிச்சயம் ஆகிருக்குது. அந்த சூழலில் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிடுறான். ஆனால் இதுக்கு முன்னாடி அவன் இதே மாதிரி வேலை பண்ணுறான். எப்படி, அதாவது ஒரு தவறு பண்ணணும், அந்த தவறு வந்து அடையாளம் இல்லாமல் பண்ணணுன்றதுக்காண்டி அவன் பிளான் பண்ணி அந்த தவறை பண்ணுறான். அதுதான் இதில் முக்கியமான விஷயமே. தெரியாமல் அவசரத்தில் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பிளான் பண்ணி நம்ம மாட்டிக்கவே கூடாது அப்படின்ட்டு பக்காவாக பிளான் பண்ணி அந்த தவறை பண்ணுறான். இதுக்கு முன்னாடி இவன் இதே மாதிரி நிறைய பண்ணியிருந்திருக்கான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரியான கதையமைப்பு.